முக்கியமா இப்போ ரீசெண்டா தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆட்சியில ஆளுமையில கண்டிப்பா வந்து நம்ம முன்னேறிக்கிட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
சோ இந்த பேச்சை எப்படி பார்க்கலாம் நம்ம? கண்டிப்பா அடுத்து அது ஆட்சிக்கு வரும், அந்த ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னும் போது அது எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்றது.
இல்ல, அவரு ஆட்சிக்கு வருவோன்னு சொல்லியிருக்காரு. வெளிப்படையா கேளுங்க, ஆட்சிக்கு வருவான்னு சொல்லியிருக்காரு. ஆட்சிக்கு வருவோன்னு தான் எடுத்துக்கணும்.
இல்ல, இதை நாங்க வேற மாதிரியும் பாக்குற மாதிரி இருக்குது.
சொல்லுங்க.
ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதும் மாநாட்டுல வந்துட்டு ஆஹ் கூட்டணி ஆட்சிகளுக்கு ஆட்சியிலும் பங்குண்டு அப்படின்னு சொன்னாரு.
ம் ம் ம்
இது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த கூட்டணியில எல்லாம் வந்து அந்த மாதிரி இல்ல. சோ ஒருவேளை அதை நோக்கி பேசக்கூடிய ஒரு பேச்சா இருக்குமோ?
ம் இத்தனை கட்சிகளுக்கு நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்ற உரிமை இருக்கும்போது அதை சொல்லக்கூடிய உரிமை இருக்கிற, ஆற்றல் இருக்கிற, திறமை இருக்கிற thirumavalavanுக்கு ஏன் அந்த ஆசை வரக்கூடாது?
இல்ல, ஆசை வரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. யார் வேணா வந்து வரலாம். அண்ட் அதுக்கான தகுதி முழுமையா கண்டிப்பா திருமாவர்களுக்கு இருக்குது.
ம்
ஆனா இவ்வளவு நாள் அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி நாங்க பார்த்தது இல்ல. சோ இப்ப திடீர்னு இந்த மாதிரி வார்த்தைகள் வரவும் அந்த மாதிரியான கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்குதோ அப்படின்னு கேக்குறாரு.
ம் விளையாட்டு எப்ப ஆரம்பிக்குதோ அப்பத்தாம்மா கிரவுண்ட்ல இறங்க முடியும். உலகம் முழுவதும் தெரியும், கருப்பின மக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்படுகிற மக்கள், இன ரீதியா ஒடுக்கப்படுகிற மக்கள் இல்லையா?
ஆமா,
அந்த இன ரீதியா ஒடுக்கப்பட்ட இனத்திலிருந்து வந்த ஒபாமா அந்த வல்லரசு நாட்டின் பிரசிடென்ட் ஆக முடிஞ்சது எப்படி?
இன்னமும் ஆழ் மனசுல அந்த சாதியம்ன்ற அந்த வன்மை வந்து இன்னமும் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க இருக்கும்போது எப்படி ஒரு ஆட்சியை வந்து கைப்பற்ற முடியும்?
இருக்கு, இன்னும் இருக்கு. இல்ல அதுதான், இல்ல அதுதான் அந்த மனநிலை மாற்ற வேண்டும்ங்கிறத நம்ம இன்னைக்கு மோடியே தொலைக்காட்சியில தோன்றி இந்தியாவில் இனிமேல் சாதியை பற்றி எவன் பேசினாலும் இராணுவத்தால் தண்டிக்கப்படுவான்னு சொன்னாலும் கூட ஜாதி ஒழியாது. மக்கள் மனதில் மாற்றம் வர வேண்டும். ஒரே விஷயம், மக்களை நேசிப்பவர்களின் கையில் அதிகாரம் செல்ல வேண்டும். அப்பதான் நீங்க வந்து ஒரு சமூக நீதி பத்தி பேச முடியும், சமத்துவத்தை பேச முடியும். அதை விட்டுட்டு ஊப்பி மாதிரி குரங்கு தூக்கி மடியில உட்கார வச்சீங்கன்னா கும்பமேளா தான் நடக்கும்.
உங்களுடைய கட்சியில இருந்து adhav arjun அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தாவேக்கால போய் சேர்ந்திருக்கிறாங்க.
ம்
உங்களுடைய கூட்டணி வெகு விரைவில் இருக்கும் தாவேக்காவோட, அதுக்கான ஒரு இணைப்பு பாலமா இவர் செயல்பட போறாரு அப்படின்ற மாதிரி.
இது நீங்க பார்க்கிற பார்வையில தான் வித்தியாசம் இருக்கு. அவர் சொன்ன வார்த்தை தான் அதுல ஹைலைட். நான் கட்சியிலிருந்து வெளியே போயிருந்தாலும் கூட இவர் எனக்கு கற்றுக் கொடுத்த அரசியலை தான் நான் எங்கிருந்தாலும் செய்வேன். ஆடுகிற மேடை எதுவாக இருந்தாலும் பாடுகிற பாட்டு thirumavalavan தான் சொல்றார்.
இல்ல, சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்க அந்த கொஞ்ச நாள் கூட அவரால் காக்க முடியாம அது கட்சியை விட்டு வெளியில போய் இன்னொரு கட்சியில இணைந்து இருக்கக்கூடியவரை எப்படி இந்த அளவு
அதாவது பழம் நழுவி சாக்கடையில் விழுந்தா தான் கவலைப்படணும், பாலில் விழுந்தா கவலைப்பட தேவையில்லை.
அப்படி பாக்குறீங்க?
அப்படித்தான் பார்க்கணும்.
இப்ப தவெக வந்து பாலுன்னு சொல்றீங்க.
இல்லை, எப்படி பார்த்தாலும் அம்பேத்கரையும் பெரியாரையும் தூக்கி பிடிச்சா அது நல்ல கட்சி தானே. ஒருவேளை இதுவரை அம்பேத்கரை vijay படிக்கவில்லை என்றாலும் அல்லது பெரியாரை உள்வாங்கவில்லை என்றாலும் adhav arjun மூலியமாக அதற்கு விஜய்க்கு வாய்ப்பு இருக்கிறது, புஸ்லி ஆனந்துக்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே, இதுவும் ஒரு விதமா திமுகவுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை மாதிரி தானே தெரியுது. எங்களுடைய கூட்டணியில உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு, அதை கொஞ்சம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க திரு சிபி சந்திரன், vck கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா.
முக்கியமா இப்போ ரீசெண்டா தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஆட்சியில ஆளுமையில கண்டிப்பா வந்து நம்ம முன்னேறிக்கிட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
ஸோ இந்த பேச்சை எப்படி பார்க்கலாம் நம்ம? கண்டிப்பா அடுத்து அது ஆட்சிக்கு வரும், அந்த ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னும் போது அது எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்றது
இல்லை, அவரு ஆட்சிக்கு வருவோன்னு சொல்லியிருக்காரு. வெளிப்படையா கேளுங்க, ஆட்சிக்கு வருவான்னு சொல்லியிருக்காரு. ஆட்சிக்கு வருவோன்னு தான் எடுத்துக்கணும். இப்ப பெரியார் திகாவில், அதாவது திராவிடர் கழகத்தை பெரியார் நீதி கட்சியிலேருந்து வந்து திராவிடர் கழகத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்ச போது திராவிடர் கழகத்தில் இருந்தவர் தான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர், சி என் அண்ணாதுரை, பேரறிஞர் அண்ணாதுரை, மற்ற தலைவர்கள்லாம் இருந்தாங்க. திகாவிலிருந்து இவங்க எதுக்கு வெளியே வந்தாங்க? அதிகாரத்தை கைப்பற்றுறது தானே. அப்ப திகாலிருந்து திமுக வந்தது ஆட்சியை பிடிக்கத்தான் என்றால், திமுகவிலிருந்து அதிமுக பிரிந்தது ஆட்சியை பிடிக்கத்தான் என்றால், அதிமுகவிலிருந்து மதி அது திமுகவிலிருந்து மதிமுக பிரிந்து வந்து ஆட்சியை பிடிக்கத்தான் என்றால், அதிமுகவிலிருந்து விலகி நிற்கிற ஓ பன்னீர்செல்வம் நான் முதலமைச்சர் ஆவேன் என்று சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால், டிடிவி நான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால், சசிகலா நான் முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கிற vijay இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் செஞ்சார்ஜ் கோட்டையில கொடியேற்றுவன் சொல்றதுக்கு உரிமை இருக்கிறது என்றால், சீமான் சொல்றதுக்கு உரிமை இருக்கிறது என்றால், முப்பது வருடம் இந்த தமிழ்நாட்டில் ஒரு கட்டுக்கோப்பான கட்சியை நடத்தி இன்றைக்கு அரசியல் திசைவழி போக்கை திருப்புகிற ஆற்றல் படைத்த தலைவனாக வீற்றிருக்கிற thirumavalavanுக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணுங்கிற எண்ணம் வரக்கூடாதா?
ஆட்சி
வர்றதுல என்ன தப்பு
இல்ல, இதை நாங்க வேற மாதிரியும் பாக்குற மாதிரி இருக்குது.
சொல்லுங்க.
ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதும் மாநாட்டுல வந்துட்டு ஆஹ் கூட்டணி ஆட்சிகளுக்கு ஆட்சியிலும் பங்குண்டு அப்படின்னு சொன்னாரு.
ம் ம் ம்
இது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த கூட்டணியில எல்லாம் வந்து அந்த மாதிரி இல்ல. சோ ஒருவேளை அதை நோக்கி பேசக்கூடிய ஒரு பேச்சா இருக்குமோ அப்படின்றது.
ம் அதாவது காலகட்டங்களுக்கு ஏற்ப வந்து அரசியல் மாற்றங்களும் நிகழணுங்கிறதாமா, அதுதான் இயங்கியல். அதாவது முப்பது கோடி பேர் இந்தியாவில் இருந்தாங்க, அது அறுபதாச்சு, எண்பதாச்சு, நூறாச்சு, நூத்தி நாற்பதுல நிற்கிறோம். அப்ப ஜனத்தொகை முன்னேறிக்கிட்டே போயிட்டு இருக்கு, ஜனத்தொகை பெருகிட்டே போயிட்டு இருக்கு. பெருக பெருக கட்சிகளுடைய எண்ணிக்கையும் அதிகமாகும், கட்சிகளுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கையும் அதிகமாகும், கட்சியினுடைய செயல்பாடுகளை வைத்து அவங்களுக்கான ஆதரவும் கூடுதலா வந்துகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அப்ப it's not a fixation. கூட்டணிங்கிறது என்ன? ஒரு பரந்துபட்ட மனதுதான் கூட்டணி.
இவர்கள் வெற்றி, நாங்கள் வெற்றி பெறுவதற்கு இவர்களும் காரணம் அப்படின்னா அவர்களுக்கான உரிமையை கொடுக்கிறது தான். இப்ப நீங்க எப்படி அதிகாரத்தை வச்சு மக்களுக்கு சேவை செய்யறீங்களோ அதே மாதிரி தான் விடுதலை சிறுத்தைகளும் பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் கம்யூனிஸ்டுகளும் பண்ணுவாங்க. இது மக்களுக்கான சேவை. சேவைக்கான அங்கீகாரம் தான் அதிகாரம். அந்த அதிகாரம் இருக்கும்போது இங்க அதிகாரம் இல்லாமல் இங்க எதுவும் செய்ய முடியாதுங்கும் போது அந்த அதிகாரம் கையில் இருந்தால் இன்னும் மக்களுக்கு நிறைய திட்டங்களை சொல்ல முடியும், மக்களுக்கு உதவிகளை நாம வந்து அதிகாரத்தில் பங்கு கேட்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் ஆட்சி அமைப்பதற்கான சூழல் நெருங்கி வருகிறதுன்னு தலைவர் காஞ்சிபுரத்துல பேசினாரு. எனக்கும் அப்படித்தான் தோணுது. தவறு இல்லையே. இத்தனை கட்சிகளுக்கு நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்ற உரிமை இருக்கும்போது அதை சொல்லக்கூடிய உரிமை இருக்கிற, ஆற்றல் இருக்கிற, திறமை இருக்கிற திருமாவளவனுக்கு ஏன் அந்த ஆசை வரக்கூடாது?
இல்ல, ஆசை வரக்கூடாதுன்னுலாம் சொல்லவே இல்லை. யார் வேணா வந்து வரலாம். அண்ட் அதுக்கான தகுதி முழுமையா கண்டிப்பா திருமாவர்களுக்கு இருக்குது.
ம்
ஆனா இவ்வளவு நாள் அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி நாங்க பார்த்தது இல்ல. சோ இப்ப திடீர்னு இந்த மாதிரி வார்த்தைகள் வரவும் அந்த மாதிரியான கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்குதோ அப்படின்னு கேக்குறாரு.
ம் விளையாட்டு எப்ப ஆரம்பிக்குதோ அப்பத்தாம்மா கிரவுண்ட்ல இறங்க முடியும். விளையாட்டு எப்போ ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் போய் கிரவுண்ட்ல இறங்க முடியும், அப்பதான் விளையாட முடியும், அப்பதான் கோல் போட முடியும். இப்போ அதற்கான களம் உருவாயிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே. ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆட்சியில யார் வந்து பொறுப்புல இருந்தாலும், எனக்கு மேபி நான் தப்பா சொல்றேனான்னு தெரியல, இது வரைக்கும் இந்த ஆதி திராவிடர் அந்த நல க அதுக்கான மினிஸ்டரா மட்டும்தான் தாழ்த்தப்பட்டவங்களை வச்சு, அதாவது ஒடுக்கப்பட்டவங்களை வச்சிருக்காங்க. அதை தாண்டி மத்த துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் உயர்கல்விக்கு வந்து வந்திருக்கிறார் செழியன் அவர்கள்.
சரியா?
அது தவிர்த்து பெரிய அளவுல கிடையாது. அதிமுக இருக்கும்போது சபாநாயகரா அது கூட மத்தவங்க எல்லாம் பண்ணதுக்காக புரட்சி தலைவி அவங்க வந்து வைக்கப்பட்டது. இந்த மாதிரி ஒரு மத்த துறைக்கு வந்துட்டு அமைச்சரா கூட ஆக்க முடியாத அளவுக்கு தான் இன்னமும் த ஒடுக்கப்பட்டவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னும் போது ஆஹ் டக்குன்னு ஒரு முதலமைச்சர் பதவியில உட்கார்றதுக்கான வாய்ப்பு அவரு ஐம்பது வருஷமா அரசியலே இருந்தா கூட வாய்ப்பு கிடைக்குமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா தானே இருக்கு.
சரி, இது இப்படி பாருங்க. இது தமிழ்நாட்டுக்குள்ள சுருக்கி பார்க்காதீங்க, உலக அளவுல பாருங்க.
ஆஹ் ஓகே.
இன்றைக்கு உலக அளவுல இருக்கிறதுலே வல்லரசு நாடுன்னு கருதப்படுறது அமெரிக்கா.
ம்.
உலகம் முழுவதும் தெரியும் கருப்பின மக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்படுகிற மக்கள், இன ரீதியா ஒடுக்கப்படுகிற மக்கள் இல்லையா?
ஆமா,
அந்த இன ரீதியா ஒடுக்கப்பட்ட இனத்திலிருந்து வந்த ஒபாமா அந்த வல்லரசு நாட்டின் பிரசிடென்ட் ஆக முடிஞ்சது எப்படி? எப்படி ஆக முடிஞ்சது? இந்தியாவில் பிறந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனாக் வந்து இங்கிலாந்தில் பிரதமராக முடியுது எப்படி?
இங்கிலாந்து போயிட்டு
இதுதான் காலமாற்றம், அதுதான் காலமாற்றம். இப்படி சொல்றோம் இல்லையா? திருமாவளவன் இத்தனை வருஷமா இத்தனை கட்சிகள், பெரிய பெரிய கட்சிகள் இருக்க, முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வாக்கு சதவீதம் வைத்திருப்பவர்களாக இருக்கும்போது திருமாவளவன் எப்படி சிஎம் ஆயிர முடியும்? மக்கள் மனது வைத்தால்.
சிஎம் ஆயிர முடியும். ஆனா மக்கள் மனது வைக்கிற அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள், உழைப்பு இருக்கு இல்லையா, அதை நம்ம குறை சொல்லணும்.
அவருடைய செயல்பாடுகள், உழைப்பு இருக்குது. ஆனா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த மாதிரியான வேங்கை வயல் மாதிரியான அ சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது, என்னதான் படிச்சிருந்தா கூட இன்னமும் ஆழ் மனசுல அந்த சாதியம்ன்ற அந்த வன்மம் வந்து இன்னமும் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்கன்னா, அவங்க இருக்கும்போது எப்படி ஒரு ஆட்சிய வந்து கைப்பற்ற முடியும்?
இருக்கு, இன்னும் இருக்கு. இல்லை அதுதான், இல்ல அதுதான் அந்த மனநிலை மாற்ற வேண்டும்ங்கிறத நம்ம, அதாவது விடுதலை சிறுத்தைகள் அரசியல் அதிகாரம் மட்டுமே நோக்கமா செயல்படுற கட்சி இல்லைம்மா. அது ஒரு பண்பாட்டு புரட்சியை நோக்கி, கலாச்சார புரட்சியை நோக்கி, பண்பாட்டு விடுதலையை நோக்கி, இந்த சாதி ஒழிப்பே விடுதலைன்னு சொல்லி களமாடுற ஒரு இயக்கம். அதாவது எல்லா கட்சிகளுக்கும் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை பிடிக்கிறது ஒண்ணுதான் நோக்கமா இருக்கும். ஆனா விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிற நோக்கம் அதிகாரம் ஆட்சிங்கிறது இரண்டாம் பட்சம் தானே ஒழிய சாதி ஒழிப்பு தான் நம்ம முக்கியமா பேசுறோம். இப்போ நாங்களுமே வந்து சாதி நாளான்னைக்கு காலையில் ஏழு மணிக்கு ஒழிஞ்சிரும் நாங்கள் சொல்லலை, அல்லது அடுத்த வாரம் புதன்கிழமை சரியா ஏழு முப்பது மணிக்கு சாதி ஒழிந்து விடும் அப்படின்லாம் சொல்ல. இன்னைக்கு மோடியே தொலைக்காட்சியில தோன்றி இந்தியாவில் இனிமேல் சாதியை பற்றி எவன் பேசினாலும் இராணுவத்தால் தண்டிக்கப்படுவான்னு சொன்னாலும் கூட ஜாதி ஒழியாது. மக்கள் மனதில் மாற்றம் வர வேண்டும், அந்த மக்கள் மாற வேண்டும். ஆனா ஒரு முப்பது நாற்பது வருடங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் ஜாதியை விரும்பலையே. எத்தனையோ ப்ரோக்ராம் பார்க்குறோமே, அந்த ஜாதியை நீங்க கட்டிட்டு ஆளுங்க, எங்களுக்கு தேவையில்லைங்கிற இளைஞர்கள் இன்னைக்கு வந்துட்டாங்க இல்லையா?
அத நம்ம பொதுப்படையா பேசம்போது அத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா அதுவே க ஒரு எப்படி சொல்றது? மத்த சாதியத்தோடலாம் வந்து ஓகேன்னு விட்டு போறக்கூடியவங்க கூட, தலித்தா? தலித்னா இல்லங்க எங்களுக்கு வேற எந்த ஜாதினாலும் பரவாயில்லன்ற அந்த மனப்பான்மையோடயும் இன்னும் இருக்கத்தான் செய்றாங்க.
இருக்கு. அதாவது முற்று முழுதா எப்பவும் மாறிடுன்னு சொல்ல முடியாதுங்கம்மா. இப்போ இந்தியாவில் பாஜக ஆட்சி நடைபெறுகிறது. நீங்க துபாயில் உட்காந்துட்டு பேசி பார்ப்போம் நம்ம, அல்லது அமெரிக்காவில் உட்காந்து பேசுறேன். இந்தியாவில் பாஜக ஆட்சி அப்படின்னா பா இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருமா பாஜக ஓட்டு போட்டாங்க? அதுலேயும் எதிர்ப்பு இருக்கு. இங்க மெஜாரிட்டி மெஜாரிட்டி தான் இங்க எதையும் தீர்மானிக்குது, மெஜாரிட்டி தான் ஆட்சியை தீர்மானிக்குது, மெஜாரிட்டி தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிற சக்தியா அங்க இருக்கு. அதுதான் டெமோக்ராட்டிக் மெஜாரிட்டி தான். அப்படி மெஜாரிட்டியான இளைஞர்கள் இன்றைக்கு சாதியை விரும்பலைங்கிற ஒரு எல்லைக்கு அவங்க வந்துடுறாங்க. எப்ப இந்த உலகம் குளோபலைஸா மாறிச்சோ, என்னைக்கு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் போட்டவங்க எல்லாம் வந்துச்சோ, இன்ஸ்டாகிராம் எல்லாம் வந்துச்சோ, இது நான் நேரடியாக இப்போ சைனாவில் இருக்கிறவங்க பேச முடியுது, அமெரிக்காவில் இருக்கிறவங்ககிட்ட பேச முடியுது, அவங்க வாழ்வியலை பார்க்க முடியுது, அவங்க வாழ்வியலை அன்றாடம் நம்ம கவனிக்க முடியுது. ஏன் அந்த நாடுகள்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அமெரிக்கா ஏன் இவ்வளோ வேகமாக வளர்ந்துருக்கு, சைனா ஏன் இவ்வளோ வேகமாக வளர்ந்துருக்கு, இஸ்ரேல் ஏன் இன்னைக்கு வந்து விண்வெளியில போய் விவசாயம் பண்ணலான்னு சொல்றான் அப்படின்னா அங்கெல்லாம் சாதி இல்லை. இதே இன்றைக்கு இளைஞர்கள் அதை புரிஞ்சுக்கிறாங்க. இவ்வளவு சீக்கிரம் அந்த நாடுகள்லாம் முன்னேறி வருவதற்கு காரணம் அங்க அங்க சாதியோ மதமோ அவங்களுக்கு குறுக்கீடுகளா இல்லை. ஆனா இந்தியா இவ்வளவு ஆற்றலும் இவ்வளவு வளமும் இவ்வளவு மனித வளமும் மனித ஆற்றலும் இருந்தாலும் இன்னைக்கும் பிச்சை எடுக்கிற லெவல் இருக்கிறதுக்கு காரணம் இங்க இருக்கிற சாதி தான், மதம் தான் அப்படிங்கிற புரிதல் வந்து இன்னைக்கு இருக்க வந்து இளைஞர்களுக்கு வந்துருச்சு.
ஆக விரைவில் அது உடைபடும். அப்படி உடைபடும் நேரம் நாளைக்கு இருக்கலாம், நாளானைக்கு இருக்கலாம். அப்படி உடைபடுற நேரத்தில் thirumavalavan சிஎம் ஆயிட்டு போறாரு, அவ்வளவுதானே, சிம்பிள் லாஜிக்.
சோ thirumavalavan அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தாருன்னா கண்டிப்பா அப்போ மெஜாரிட்டி ஆஃப் மக்கள் வந்து அந்த மனநிலையில இல்ல அப்படின்றத நம்ம ஒத்துக்க முடியும்.
ஆமா, இப்ப திருமான் மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்ல, thirumavalavan போன்ற போராளிகள், உண்மையான போராளிகள்.
ஆ.
நான் திருமாவளவனை மட்டும் காயின் பண்ணி சொல்ல, நான் அதுக்காக இது பண்ணல. thirumavalavan மாதிரி சாதி ஒழிய வேண்டும்னு சொல்லி இந்தியாவில் களமாடுற எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். அப்பதான் நமக்கு ஒரு கக்கன் மாதிரி, ஒரு காமராஜர் மாதிரி, ஒரு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மாதிரி, அல்லது இப்ப செயல்பட்டு இருக்கிற stalin மாதிரி கூட சொல்லலாம். ஒன்னும் நான் தவறெல்லாம் சொல்லலை. ஆனால் அந்த மாதிரி மக்களை நேசிப்பவர்கள் தலைவர்களாக வர வேண்டும். அது சிஎம்மா தான் இருக்கணுங்கிறதுக்கெல்லாம் நான் சொல்லலை. துணை முதல்வராக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், அதெல்லாம் இருக்கலாம். ஒரே விஷயம், மக்களை நேசிப்பவர்களின் கையில் அதிகாரம் செல்ல வேண்டும். அப்பதான் நீங்க வந்து ஒரு சமூக நீதி பத்தி பேச முடியும், சமத்துவத்தை பேச முடியும். அதை விட்டுட்டு ஊப்பி மாதிரி குரங்கு தூக்கி மடியில் உட்கார வச்சீங்கன்னா கும்பமேளா தான் நடக்கும், ஆட்சி நடக்காது.
இப்ப நீங்க சொல்லும் போது ஒரு துணை முதலமைச்சரா இருக்கலாம், அமைச்சரா இருக்கலாம் அப்படின்னும் போது உங்களுடைய கட்சியில இருந்து adhav arjun அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தாவேக்கால போய் சேர்ந்திருக்கிறாங்க.
ம்
அது சேர்ந்து அவருக்கு ஒரு பொறுப்பு கிடைச்சதுமே முதல்ல வந்து திருமா அவர்களை தான் வந்து சந்திச்சு அவர்கிட்ட வாழ்த்தும் பெற்றிருந்தாரு.
ம்
இது வந்து இன்னொரு விதமாவும் பார்க்கலாமா? உங்களுடைய கூட்டணி வெகு விரைவில் இருக்கும் தாவேக்காவோட, அதுக்கான ஒரு இணைப்பு பாலமா இவர் செயல்பட போறாரு அப்படின்ற மாதிரி.
இது நீங்க பார்க்குற பார்வையில தான் வித்தியாசம் இருக்கும்.
ஓகே.
எப்படின்னா, ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலோ அல்லது கட்சியிலிருந்து வெளியே போனாலோ அந்த கட்சியினுடைய தலைமையை குற்றம் சொல்லுவாங்க. அங்க எனக்கு மரியாதை இல்லை, அங்கீகாரம் இல்லை, மதிக்கலை, இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்லி நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். எல்லா கட்சிகளுமே இது பொருந்தும். திகாலிருந்து திமுக வந்த போதும் பெரியார் மேல குற்றம் சொல்லியிருக்காங்க. திமுகவிலிருந்து மதிமுக போகும்போதும் கலைஞரை வந்து வைகோ கடுமையா பேசியிருக்காரு. அதே மாதிரி விஜயகாந்தும் கடுமையா பேசியிருக்காரு. அப்போ ஒரு கட்சியிலிருந்து ஒருவர் வெளியேற்றப்பட்டால் அவர் வெளியே வந்து அந்த தலைமை மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டோ அல்லது அவதூறு கொண்டோ ஒரு பழிச்சொல் போடுவதுதான் இயல்பா இருந்தது. இன்னைக்கு அந்த இயல்பு மாறி நான் கட்சியிலிருந்து வெளியே போயிருந்தாலும் கூட, அவர் சொன்ன வார்த்தை தான் அதுல ஹைலைட், நான் கட்சியிலிருந்து வெளியே போயிருந்தாலும் கூட இவர் எனக்கு கற்றுக் கொடுத்த அரசியலைத்தான் நான் எங்கிருந்தாலும் செய்வேன். ஆடுகிற மேடை எதுவாக இருந்தாலும் பாடுகிற பாட்டு thirumavalavan தான் சொல்றார். அப்ப தலைவர் அதை எப்படி எடுத்துக்குவார்னா அழகா சொல்லுவாரு. அவரை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு தான் தெரியும். அதாவது நான் எடுத்துக்கொண்ட கொள்கைக்காக என்னோடு வருபவன் வரலாம், என்னை விட ஒரு தலைவனுடைய கொள்கை உனக்கு பிடித்திருந்தால் நீ அங்கே செல்லலாம். இதுதான் அவருடையது.
அப்போ adhav arjun வந்தார், ஆறு மாசம் இவர்கிட்ட அரசியல் கத்துக்கிட்டார். சில பேர் அறுபது வருஷம் ஆனாலும் கத்துக்க மாட்டாங்க, சில பேர் ஆறு நாள்ல கத்துக்குவாங்க, சில பேர் ஆறு மாசத்துல கத்துக்குவாங்க. அப்ப திருமாவளவனுடைய தொலைநோக்கு அரசியலை ஒரு ஆறு மாதத்தில் கற்றுக்கொண்ட adhav arjun புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற vijay கிட்ட போறாருன்னு சொன்னா, அங்க போனாலும் அம்பேத்கரனுடைய கொள்கையும் பெரியாருடைய கொள்கையும் திருமாவளவனுடைய கொள்கையும் தான் அங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். அப்படிங்கிறதுனால நம்ம வாழ்த்தலாம், அந்த பெருந்தன்மையோட பார்க்கணும்.
இல்ல, சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்க அந்த கொஞ்ச நாள் கூட அவரால் காக்க முடியாம அது கட்சியை விட்டு வெளியில போய் இன்னொரு கட்சியில இணைந்து இருக்கக்கூடியவரை எப்படி இந்த அளவு?
அதாவது பழம் நழுவி சாக்கடையில் விழுந்தா தான் கவலைப்படணும், பாலில் விழுந்தா கவலைப்பட தேவையில்லை.
ஓ, அப்படி பாக்குறீங்க.
அப்படித்தான் பார்க்கணும்.
இப்ப தவெக வந்து பால்னு சொல்றீங்க.
இல்லை, எப்படி பார்த்தாலும் அம்பேத்கரையும் பெரியாரையும் தூக்கி பிடிச்சா அது நல்ல கட்சி தானே. அவர் பாஜக போயிருந்தா நம்ம விமர்சனம் வேறு. அவரு adhav arjun வந்து பாஜக போயிருந்தால் நம்மளுடைய விமர்சனம் வேறு. ஆனால் பெரியாரையும் தந்தை பெரியாரையும் தன்னுடைய கொள்கை ஆசானாக ஏற்றுக்கொண்ட நடிகர் vijay கட்சிக்கு இவர் போயிருப்பதால் உண்மையாகவே சந்தோஷப்படுறேன் நான். ஏன்னா ஒருவேளை இதுவரை அம்பேத்கரை vijay படிக்கவில்லை என்றாலும் அல்லது பெரியாரை உள்வாங்கவில்லை என்றாலும் adhav arjun மூலியமாக அதற்கு விஜய்க்கு வாய்ப்பு இருக்கிறது, புஸ்லி ஆனந்துக்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே ஓகே
இன்னொன்னு சொல்றேன், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நூலும் தந்தை பெரியாருடைய நூல்களும் எப்பவுமே புத்தக கண்காட்சியில வைப்பாங்க.
ஆமா,
போன வருடம் நடந்த விற்பனைக்கும் இந்த வருடம் நடந்த விற்பனைக்கும் அப்படியே டபுளா மாறி இருக்கு.
அதிகமாகி இருக்கு.
காரணம், நம்ம உண்மையை ஒத்துக்கிறதுல தப்பு இல்லை. vijay கிட்ட இருந்த ரசிகர்கள் இப்ப தொண்டர்கள் அப்படி வச்சுங்க, ரசிகர்கள் விஜயனுடைய படத்தை கொண்டாடுவாங்க, ரசிப்பாங்க, பாலாபிஷேகம் பண்ணுவாங்க. அதெல்லாம் மூட நம்பிக்கையா இருந்தா கூட ஒருத்தர் மேல் வைத்திருக்கிற அந்த பற்று, அந்த சினிமா மேல் வைத்திருக்கிற ஒரு மோகம் இல்லையா? இன்னைக்கு அவரே அம்பேத்கரை படிக்கிறாரு, அவரே பெரியாரை வந்து முன்மொழிகிறாரு, அவரே வந்து வேலுநாச்சியாரை சொல்றாரு, அவரே வந்து குயிலிய சொல்றாரு, அவரே அஞ்சலை அம்மாவை சொல்றாங்க. அப்படின்னா அவரை நம்பி இருந்த அந்த ரசிகர் கூட்டம் இன்னைக்கு பெரியாரை படிக்க ஆரம்பிச்சிருக்கு, அம்பேத்கரை படிக்க ஆரம்பிச்சிருக்கு. நீ அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரு தடவை ஒரு இளைஞன் படிச்சுட்டான்னா அவனுக்குள்ள சாதி இருக்காது, அவனுக்குள்ள மதம் இருக்காது, மனிதன் மட்டும் தான் இருக்கும்.
ஸோ adhav arjun நாங்க போனது வந்து தவெகவுக்கு ஒரு பலம் அப்படின்னு தான் சொல்றீங்க.
எதையாவது பாசிட்டிவா பார்க்கலாம், நெகட்டிவா பார்க்க தேவையில்லை. பாசிட்டிவா பார்ப்போம். என்னை பொறுத்தவரை என்னுடைய பார்வையில் அல்லது தலைவருடைய பார்வையில் எப்படி வேணாலும் வச்சுங்க, ஆதவங்க அர்ஜுன் போனது பெரியாரை பற்றியும் அம்பேத்கரை பற்றியும் இன்னும் வீரியமா தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் adhav arjun அங்க போனதா தான் நான் எடுத்துக்கிறேன்.
ஓகே, அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு கூட்டணியை வந்து அமைய போகுதுன்றது நம்மளுக்கு கண் முன்னாடி தெரியுது.
அமையணும். எப்படி அமையணும்னா, அதாவது இப்பவே கூட்டணி கணக்குகளை போட்டுட்டு நாளைக்கு நடக்க போறதுக்காக நம்ம பசிக்குது சாப்பிடணும்னா இட்லி இப்பதான் போட்டு இப்பவே சாப்பிடுவோம் இல்லையா, பசிக்காக. அது நாளானைக்கு செஞ்சு வச்சிருக்கிறதுல யாரும் செய்யறது இல்லை. அதனால இன்றைக்கு இருக்கிற நிலைமை இது. நாளைக்கு மாறலாம், மாறாமலும் போகலாம். மாறாமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்கு. ஏன்னா இதுவரை நடந்த அத்துணை தேர்தல்களிலும் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகித்திருக்கிற திமுக கூட்டணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. பாராளுமன்ற தொகுதியாகட்டும், சட்டமன்ற தொகுதியாகட்டும், ஊராட்சி மன்ற தேர்தல்களாகட்டும், விடுதலை சிறுத்தைகள் பங்கு பெற்ற திமுக கூட்டணி அணி அபார வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறது. தோல்வியை தழுவவில்லை.
இதுவும் ஒரு விதமா திமுகவுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை மாதிரி தானே தெரியுது. எங்களுடைய கூட்டணியில உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு, அதை கொஞ்சம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.
உள்ள இதை நான் சொல்லல, இது நான் சொல்லல, முதல்வர் stalin ஏ சொல்லியிருக்காரு. முதல்வர் stalin அவர்களே ஒரு மேடையில இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது என்றால் அதில் திருமாவின் உழைப்பு அளப்பரியதுன்னு அவர் முதல்வர் சொன்னது. உதயநிதி stalin பேசியிருக்காரு, எல்லா அமைச்சர்களும் பேசுறாங்க. யாருமே வந்து இந்த வெற்றி விடுதலை சிறுத்தைகளால் இல்லை அப்படின்னு சொல்லல, விடுதலை சிறுத்தைகளாலும் உண்டானதுன்னு தான் சொல்றாங்க. அதை நம்ம மறுத்து பேசக்கூடாது. இது முதல்வர் பேசுனது தான்.
ஓகே
இது நீங்க எச்சரிக்கையா எடுத்துக்கலாம், இல்ல உண்மையை சொல்றாருன்னு எடுத்துக்கலாம். அது நம்ம பார்வை தானே.
ஓகே சோ எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல கூட்டணி அமையும் அப்படின்றது தான் கண் முன்னாடி தெரியுதுன்னு சொல்றாரு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களை பொறுத்தளவை, என்னை பொறுத்தவரை அல்லது சிறுத்தைகளை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி எப்படி அமைந்தால் நல்லா இருக்கும்னா, பாமக என்கிற கட்சி இல்லாமல், பாஜக என்கிற கட்சி இல்லாமல், நாம் தமிழர் என்கிற கட்சி இல்லாத ஒரு ஆட்சி அமையுமானால் அது தமிழகத்திற்கான ஆட்சி.
யார் யாருன்னு கூட நான் கேட்கல. பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களையும் எங்களுக்கு கண் முன்னாடியே சொல்லி அதை விவரிச்சு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.